நைன்டிஸ் காலகட்டத்தில் சாக்லேட் பாயாக வலம் வந்தவர் தான் நடிகர் abbas அவர்கள். திடீர்னு இந்த சினி இண்டஸ்ட்ரியை விட்டு விலகிட்டாரு. கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலே ஆயிருக்கும் அவர் வந்து படத்தில் நடிச்சு அப்படின்னே வந்து சொல்லலாம். வெளிநாட்டில் அவங்க குடும்பத்தோட வந்து செட்டில் ஆயிட்டாங்க. இப்போ திரும்பவும் ரீஎன்ட்ரி கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி தான் தகவல்கள் வெளியாயிருக்கு. அதுலேயுமே வந்து ஒரு சென்சேஷனல் நடிகை கூட வந்து நடிக்க இருக்காரு அப்படின்ற ஒரு செய்தியும் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அந்த விவரம் வந்து என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, தமிழ் சினிமாவில் ரொம்பவே ஒரு பிரபலமான இயக்குனரில் ஒருத்தவர் தான் சர்க்குணம் அவர்கள். களவாணி, வாகை சூடவா உள்ளிட்ட பல படங்களை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. இவருடைய இயக்கத்தில் இப்போது ஒரு வெப் சீரிஸ் வந்து உருவாகிட்டு இருக்கு. இந்த வெப் சீரிஸில் இளம் சென்சேஷனல் நடிகை dhushara Vijayan வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த வெப் சீரிஸில் தான் நம்ம abbas அவர்கள் முக்கியமான ஒரு கதாபாத்திரத்தில் நடிக்க இருக்காங்க அப்படின்ற ஒரு சில தகவல்கள் வெளியாயிருக்கு நம்ம தகுந்த வட்டாரங்கள்ல இருந்து. அது மட்டும் உண்மையாயிடுச்சுன்னா abbas மீண்டும் சினிமாவில் நடிக்க வேண்டும் அப்படின்னு எதிர்பார்த்த ரசிகர்களுக்கு ஒரு விஷுவல் ட்ரீட்டாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.